செங்கல்பட்டு மாவட்டம் கடமலைப்புத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ராமநவமியை ஒட்டி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ராமநவமி உற்சவ விழா தொடங்கி விழாவின் ஒன்பதாவது நாளன்று ராமபிரானுக்கு சீதா தேவிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. அதன் பின்னர் ராமபிரானும் சீதா தேவியும் கோவிலின் உட்காரத்திலும் மற்றும் மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் கிராமத்தில் உள்ள பிரதான வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
வாத்தியம் முகூர்த்த வாத்தியம். இப்போது எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கும் சீதா பிராட்டிக்கு கல்யாண மகோத்சவம் மாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது. ராஜாய நமः.